என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் வருகின்ற ஏப்ரல் 6 அன்று பாபாவோட பிறந்த நாள், அதாவது ராமநவமி அன்றைக்கு பாபாவோட பிறந்த நாள் கொண்டாட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக போகணும். ஏன்னா ஏற்கனவே இந்த ஸ்க்ரீனில் இப்போ தெரியும் அதோட ப்ரோக்ராம் என்ன என்னென்று. அதில் நீங்கள் எல்லாரும் பங்கு பெற்று முழு ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் சாய்ராம். ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து இரவு முழுவதுமே நாம் அன்னதானம் போட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் அந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். லட்சுமி குபேர பூஜை நடக்கு, அதில் கலந்து கொள்ள வேண்டும். இன்னிசை கச்சேரி, இப்படி தொடர்ச்சியாக நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் பாபாவோட பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாட போகிறோம். அனைவரும் வருக, பாபாவின் அருளை பெறுக. இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். ஏன்னா நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நம்ம குழந்தை பாக்கியம் கேட்டு பிரார்த்தனை பண்ணால் அது 100% நடக்குதுன்னு பல சாய் சகோதர சகோதரிகள் எனக்கு நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, நன்றியை தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தன்னுடைய மகனுக்கு 5 வருஷமாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை சாயனா ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறேன்னு அந்த குடும்பமே வருத்தத்தில் இருந்திருக்கு. அந்த குடும்பமே வருத்தத்தில் இருக்குது. நம்மக்கிட்ட பாபா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, பாபா நீங்கள் அங்கே குழந்தைங்களோட பிரார்த்தனை பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் எங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை என் மகனுக்கு கொடுப்பாங்க சாயண்ணா அப்படின்ட்டு மனமுருகி நம்மக்கிட்ட கேட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அதே போல் நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனையோட பாபா கேட்டு அந்த தாயோட மகனுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு. நாம் அந்த ஆடியோ மட்டும் கேட்கலாம் சாய்ராம்.
குழந்தைங்களுக்கு, உங்க மனைவிக்கு, சகோதர சகோதரி அங்க இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காங்க அப்பா.
ஓ சந்தோஷம் சார், அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க டாக்டர். ரொம்ப சந்தோஷம், நன்றி எல்லாருக்கும் நன்றிங்கண்ணா. கோடான கோடி நன்றிகள் எல்லாருக்கும். எனக்கு வாய்ஸ் அனுப்ப தெரியாது, அதனால நான் ஃபோன் பண்ணி டைரக்டா பேசுறேங்க.
உண்மையிலே அப்பாவுக்கு நன்றி சொல்லணும். கண்டிப்பா அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்குறாங்கன்னா அப்பா ரொம்ப சந்தோஷம்.
அப்பாவுக்கு சாயப்பாவுக்கு நன்றி. ரொம்ப நன்றிங்கண்ணா, கோடான கோடி நன்றி எல்லாருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா அப்பா கிட்ட நான் நன்றி சொல்லிடுறேன் சார்.
அப்பாவுக்கு சொல்லிடுங்க.
சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கிறீங்க. அந்த குழந்தை நல்லபடியா வளர்ச்சி அடைஞ்சு, அந்த குழந்தை கரு நல்லபடியா வளர்ச்சி அடைந்தாராம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க.
அப்பா கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க.
அந்த குழந்தை வளர்ச்சி அடைஞ்சு வந்து பிரசவம் பார்க்குற வரைக்கும் அப்பா கூட இருப்பார்.
கூட இருப்பாங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கண்ணா. ரொம்ப கூட.
நன்றி நன்றி சார், ரொம்ப சந்தோஷம் சார்.
சாப்பிட்டீங்களாண்ணா?
சாப்பிட்டேன் சார், சாப்பிட்டேன்.
எல்லாரும் சொல்லிடுங்க, மனைவிக்கெல்லாம் எல்லாருக்கும் சொல்லிடுங்க.
கண்டிப்பா சொல்றேன், நான் கண்டிப்பா சொல்றேன் சார்.
எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் பிரார்த்தனை, அனைத்து குழந்தைங்க எல்லாருக்கும் நன்றிங்கண்ணா. உங்க சேனல் நான் நிறைய பார்க்கோங்கண்ணா.
நன்றி சார்.
நான் பெங்களூர்ல தான் பேசிருக்கிறேங்க.
தெரியும் தெரியும் சார், தெரியும் சார்.
போட்டு பார்ப்போம் சேத்பட்டு.
தெரியும் சாய்ராம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம்.
5 வருஷம் ஆகுதுங்கண்ணா கல்யாணம் ஆகி. அது 5 முடிஞ்சு 6வது வருஷம் பிப்ரவரி 7ஆம் தேதி கல்யாணம் ஆச்சுங்கண்ணா.
சந்தோஷம். அப்பா இப்ப கொடுத்துருக்குறேன்னா நல்லபடியா வரும் சாய்ராம், கவலையப்படாதீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you Sairam, thank you.
சரி.
இதுதான் சாய்ராம் அப்பாவோட ஆசீர்வாதம். அந்த தாயோட அந்த மனநிலை எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவங்க மகனோட மனநிலை எப்படி இருக்கும், அந்த மனைவியோட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்களேன். உண்மையிலேயே குழந்தை இல்லைன்னா எவ்வளோ பெரிய கஷ்டத்தை நாம் அனுபவிக்கணும். அப்பா அந்த கஷ்டமே வேணாண்டான்னு சொல்லி அழகாக குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு. எனவே உங்கள் வீட்டில் யாராவது இப்படி இருந்தால் அவங்களுடைய பெயர், கணவன் மனைவி பெயர், வயது, ராசி மட்டும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக நாங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. ஏன்னா தனியாக கை தட்டினா ஓசை வராது. நம்ம எல்லாரும் சேர்ந்து கை தட்டும் போது இறைவன் நம்மளை பார்ப்பார். அதை நாங்கள் குழந்தைங்களோட பிரார்த்தனை பண்ணும்போது இன்னும் பாபா சீக்கிரமாக அந்த குழந்தை பாக்கியத்தை தரார் சார். அதுதான் உண்மையான வார்த்தை. எனவே நீங்கள் எல்லாருமே அப்பாவோட முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி நாங்கள் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நீங்கள் அப்பா கிட்ட எங்களுக்காக வேண்டுங்க, நாங்கள் உங்களுக்காக வேண்டுகிறோம். அனைவரும் வருக. பாபாவோட அந்த பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடலாம். இந்த பிறந்தநாள் விழாவில் நான் உங்களால் முடிஞ்சது ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம் சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.